ஒரு காட்டுல காக்கா பறவை ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. அவங்க மரத்தை வெட்டிக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அடையாளமா அந்த காட்டுலயே அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டை கூட வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு இருந்தாலும் ஒரு மண் வீட்டை கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட வாழணும்னு யோசிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. காக்காவுக்கு குருவி கூடயும் பறவைக்கு கிளி கூடயும் காதல் வளர்ந்துச்சு. ஒரு நாள் காக்காவும் பறவையும் வெளியே படுத்துக்கிட்டு இருக்கும்போது, காக்கா, நான் கிளிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறேன்டா. டேய், நான் கூட குருவிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறேன்டா. அந்த கல்யாண விஷயத்த பத்தி தான் உங்ககிட்ட பேசணும்னு யோசிச்சேன். இதுல யோசிக்க என்னடா இருக்கு? நான் குருவிய காதலிச்சதும் நீ கிளிய காதலிச்சதும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தானடா. நாளைக்கு நம்ம கும்பிடுற அந்த சிவலிங்கம் கோயிலுக்கு முன்னாடி போய் கல்யாணத்தை செஞ்சுக்கலாம், என்ன சொல்ற? நீயே சொன்னதுக்கு அப்புறம் நான் மட்டும் வேண்டான்னு சொல்லுவேனா? நான் கூட சரின்னு தானே சொல்லுவேன். இப்படி காக்காவும் பறவையும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தூக்கமே வராத உக்காந்திருந்த கொக்கு அங்க வந்துச்சு. பறவையோட மெத்த மேல கொக்கு உக்காந்துச்சு. உடனே பறவையும் காக்காவும் எந்திரிச்சு உக்காந்தாங்க. என்ன பறவை, வழி தவறி ஏதாவது வந்துட்டியா இந்த நேரத்துல? தூக்கம் வரல காக்கா, நேரம் வெளியே இப்படியே சுத்திட்டு போலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டேனா, சரி நீங்க தான் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்களேன்னு உங்களை பார்க்க வந்தேன். இங்க கிளம்பி போன்னு சொன்னா வேணாம் போயிடுறேன். வேண்ட வேண்டாம், வந்ததும் வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போ. அம்மா கொக்கு, உன்னை இப்ப கிளம்புன்னு யாரு சொன்னது? காக்கா சொன்ன மாதிரி கொஞ்ச நேரம் உக்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போ கொக்கு. அப்பதான் உனக்கும் கொஞ்ச நேரம் தூக்கம் வரும். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன தூங்காம ஏதோ இந்த நேரத்துல கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொக்கு, நாங்க உக்காந்து கதை பேசல, எங்க கல்யாணத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா ஆமா, நான் கூட உங்க விஷயத்த பத்தி கேள்விப்பட்டேன். காக்கா குருவி கூடயும் கொக்கு கிளி கூடயும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? வரே வா, இதுதான் குட் நியூஸ். காக்காவும் பறவையும் ரெண்டு பேரும் வெக்கப்பட்டாங்க. சோ நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இதே மாதிரி நல்ல நட்போட இருக்க முடியாது, நல்லா பேசிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு இப்பவே எல்லா விஷயத்த பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க போல. அந்த வார்த்தையை கேட்டு பறவையும் காக்காவும் கொக்க பார்த்தாங்க. ஆ ஆ, என்ன பார்த்தது போதும், நான் சொல்றது என்னவோ உண்மைதான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட இருப்பீங்களா? அவங்க அவங்க அவங்கவுங்க சுயநலத்தை தானே பாப்பீங்க. என்ன பேசுற கொக்கு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நாங்க ஏன் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க மாட்டோம்? எதுக்காக சுயநலமா யோசிப்போம்? நீ நல்லாதான் பேசுற, தூக்கம் வரலன்னு எங்க கிட்ட வந்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்க பாக்குறியா?
ஓ பறவை, ஏன் இப்படி கோவப்படுற? எங்கேயுமே நடக்காத கதையவா நான் சொல்றேன்? இல்ல இல்ல, நடக்க போற கதையை தானே சொல்றேன். எதுக்காக என்ன பார்த்து நீ அவ்வளோ கோவப்படுற? இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நம்மளதுதான். ஆனா நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சுயநலமா அன்பு காதல் அப்படின்னு எல்லாம் வெளியே வந்துரும். இது எங்க விஷயத்துல மட்டும் நடக்காது கொக்கு. நாங்க எங்களை நல்லா புரிஞ்சிருக்கிற எங்க கூடயே இருக்கிற கிளி குருவிய தான் பார்த்து கல்யாணம் செய்யறோம். உங்களுக்குள்ள சண்டை வராது, நீ வேணா பாத்துக்கோ. சரி சரி, நாட்கள் ஒன்னும் ரொம்ப தூரத்துல இல்லையே. நான் கூட இதே காட்டுக்குள்ள தானே இருக்க போறேன். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்க போறீங்கன்னு நான் என்ன பாக்காமையா போயிட போறேன் சொல்லி கொக்கு அங்கிருந்து பறந்து போன உடனே பறவையும் காக்காவும் எதுவுமே பேசிக்காம படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் ரெண்டு ஜோடிங்கிலும் காக்கா குருவி கூடையும் பறவை கிளி கூடையும் அந்த காட்டுல இருக்கிற சிவலிங்கம் கோயிலுக்கு முன்னாடி மாலைய மாத்திக்கிட்டாங்க. அவங்களோட குடிசை வீட்டுல அவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு சந்தோஷமா ஒன்னா இருந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கிளி, நீ செஞ்ச குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஆ அப்படியா குருவி, ரொம்ப thanks. செஞ்ச குழம்பு கூட ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலயே நான் இன்னைக்கு நிறைய சாப்பிட்டேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் புகழ்ந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்காவும் பறவையும் அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. காட்டுக்கு விறகு ஒடிக்க போகும்போது பறவையோட அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததுனால அதுக்கு தங்கம் கிடைச்சது. அந்த தங்கத்தை கொண்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துச்சு. அந்த தங்கத்தை பார்த்து கிளி ரொம்பவே சந்தோஷப்பட்டு, பாத்தியா பறவை, என்ன கல்யாணம் பண்ணதுனால உங்களுக்கு தான் நல்லா அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. ஆமா ஆமா, இன்னைக்கு நைட்டு காக்கா வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சரியா பகிர்ந்துக்கலாம். வார்த்தையை கேட்டு கிளிக்கு கோவம் வந்துச்சு. என்னங்க சாப்பாட பங்கிட்டு போட்டு சாப்பிடுற மாதிரி தங்கத்தையும் பங்கிட்டுக்கலாம் அப்படின்னு புத்தி இல்லாம சொல்றீங்க? பாருங்க, இது நம்மளுக்கு கிடைச்சது, இத நம்ம தான் வச்சுக்கணும், நம்ம தான் போட்டுக்கணும் அப்படின்னு பொண்டாட்டி வார்த்தைய பறவை கூட ஒத்துக்குச்சு. முதல் தடவை கிளி பறவைக்குள்ள சுயநலம் அப்படிங்கிற விதைய விதைச்சிச்சு. பறவை காக்கா கூட எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு கிடைச்ச தங்கத்தை பத்தி சொல்லவே இல்ல. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே பறவை காக்கா கூட பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டாங்க. ஒன்னா உக்காந்து சாப்பிடுறதையே நிறுத்திட்டாங்க. என்னங்க, இந்த நடுவுல நீங்க பறவைய கவனிச்சீங்களா? என்னாச்சு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லையா? அப்படி இல்லைங்க, அவங்க சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க, ஒன்னா உக்காந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எதுனா கேட்டா பசிக்கல அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே, நல்லா தானே இருக்காங்க, எதுக்காக உனக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு? இல்லைங்க, எங்கங்க நல்லா இருக்காங்க, நம்ம கிட்ட பேசுறது இல்ல, வீட்டை விட்டு வெளியே கூட கிளி வர்றதே இல்ல. ஏதோ தங்கத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்கங்க.
தங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் நகையை எடுத்திருப்பாங்க. அத நம்ம கிட்ட காட்டினா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்னு காட்டியிருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க நகை எடுக்கிறது அவங்க சந்தோஷம் தானே. நான் எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு புரியாதுங்க, கூடிய சீக்கிரம் புரியும் பாருங்க. இப்படி குருவி தனியாவே சமைக்க கூட ஆரம்பிச்சிச்சு. இப்படி நாட்கள் போக போக கொஞ்ச நாள்லயே பறவையும் கிளியும் ஒரு பெரிய பங்களாவையே கட்டிட்டாங்க. அந்த வீட்டுக்கு கூட குருவியும் காக்காவையும் கூப்பிடவே இல்ல. அத பார்த்து காக்காவும் குருவியும் கவலைப்பட்டுக்கிட்டு, என்னங்க நம்ம ரெண்டு குடும்பமும் பக்க பக்கத்துல தான் இருக்கோம், இருந்தாலும் ஒரு தடவை வீட்டை வந்து பாருங்கன்னு கூட நம்மள கூப்பிடவே இல்ல. எல்லாரும் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல குருவி. பறவையோட அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, தன்னோட பொண்டாட்டி கூட சேர்ந்து நல்லபடியா இருக்காங்க. நம்மள கூப்பிட்டா அந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு வந்துட்டா அதுக்குதான் கூப்பிடல போல. எது என்னவா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மாறிட்டாங்கங்க. மாற்றம் வர்றது அப்படிங்கறது சகஜம் தானே. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது நம்மளுக்கும் சந்தோஷம் தானே. அத பாத்துக்கிட்டு இருந்தா போதும். அவங்க நம்மள கூப்பிடல, அவங்க வீட பாக்கல அப்படின்னு நம்ம எதுக்கு கஷ்டப்படணும்? நம்மளுக்கு அவ்வளவு அதிர்ஷ்டம் இல்ல போல. சரி, உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா கஷ்டமா இல்லையாங்க அப்படின்னு குருவி கேட்ட உடனே அதுக்கு பதில் சொல்லும் போது அங்க கொக்கு வந்துச்சு. ஆ சொல்லு காக்கா, குருவி கேக்குதுல, உனக்கு அத பார்த்து கஷ்டமா இல்லையா சொல்லு. கஷ்டமா தான் இருக்கு கொக்கு, ஆனா இல்லைன்னு நான் ஒன்னும் பொய் சொல்ல மாட்டேன். என்னோட நண்பன் சந்தோஷமா இருந்தா எனக்கு கூட அவன் நல்லத பார்த்து சந்தோஷம் தானே. நான் உங்களை பார்த்து அன்னைக்கே சொன்னேன், ஆனா சுயநலம் எங்க நடுவுல வராதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. இன்னைக்கு உங்க நிலைமை என்ன ஆச்சுன்னு பாத்தியா காக்கா? உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சுயநலம் வந்துச்சு. நாங்க தான் நல்லா இருக்கணும்னு அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சு உங்களை விட்டு தனியா போய் சந்தோஷமா இருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்டு காக்கா கஷ்டமா அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுச்சு. இப்படி நாட்கள் போச்சு. பெரிய வீட கட்டிக்கிட்ட உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் திமிரு அதிகமாச்சு. காக்காவும் குருவியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது குப்பைய கூட கீழே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு வேஸ்ட் ஆனதுனால குருவிக்கு கோவம் வந்து ரெண்டு பேச்சு கூட அங்க சண்டையாச்சு. இந்த வார்த்தையை கேட்டு கிளிக்கு கோவம் வந்து அதுவும் கத்திச்சு. அது கையில இருக்கிற பொருளுங்களை எடுத்து குருவி மேல போட்டுச்சு. என்னங்க நீங்க, குருவியும் பறவையும் என்ன திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க. அவங்களுக்கு புத்தி கத்து கொடுக்கற நாள் வந்துச்சு. வா போலாம் பறவை பறவை அப்படின்னு கோவமா கூப்பிட்ட உடனே பறவையும் கிளி அங்க வந்தாங்க. அவங்க பக்கத்திலேயே கொக்கும் கழுகும் வந்தாங்க. பறவை, உனக்கு மரத்துக்கிட்ட கிடைச்சதே தங்கம், அது மொத்தத்தையும் கொண்டு வந்து என்கிட்ட குடு அப்படின்னு கேட்ட உடனே பறவை, த த தங்கமா? தங்கம் எனக்கு கிடைக்கலையே. போதும் போதும், திக்குமுக்குலா பேசாத. மரத்துக்கிட்ட தங்கத்தை நான் கொக்கு கழுகு மூணு பேரு தான் வச்சோம். முதல்ல அந்த தங்கத்தை கொண்டு வந்து குடு அப்படின்னு காக்கா கேட்ட உடனே என்ன பேசணும்னே தெரியாம இருந்துச்சு பறவை. நம்மளுக்குள்ள சுயநலம் அப்படிங்கிறது வராது அப்படின்னு நான் நிரூபிக்கணும்னு பார்த்தேன்.
ஆனா நீ மன்னிச்சிரு காக்கா. உன்னை நான் மன்னிக்கணுமா? எப்படி மன்னிக்க முடியும்? உனக்கு பணம் நகை வந்த உடனே என்னையும் என் பொண்டாட்டியும் எவ்வளோ பேச்சு பேசுனீங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போற நீ? நான் சொல்றேன் காக்கா, அந்த நகை எனக்கு கிடைச்ச உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு பார்த்தேன். என் பொண்டாட்டி தான் என்ன சொல்லவே விடல. கிளி இப்ப கொஞ்ச நாளா தானே உன் வாழ்க்கையில வந்துச்சு. ஆனா உங்களோட நட்பு நீங்க பிறந்ததுல இருந்தே இருக்குல்ல. எங்களை மன்னிச்சிரு காக்கா. வேணும்னா எங்க வீட்டையும் நீயே எடுத்துக்கோ. உங்களை அவமானப்படுத்தின மாதிரி எங்களையும் அவமானம் பண்ணுங்க. மன்னிப்பு கேக்குறதுனால என்ன நடக்க போகுது பறவை? பரவாயில்ல, எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க. என்னங்க வாங்க, இந்த மாதிரி இருக்கிற ஜனங்கள்ல இருந்து நம்ம தூரம் இருக்கிறது தான் நல்லது. யாருமே எங்கேயுமே போகாதீங்க. இனிமேலாவது ஒத்துமையா இருங்க. வேணும்னா பறவையும் கிளியும் சின்ன வீட்டுல இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் இந்த மெத்த வீட்ல இருங்க. அதெல்லாம் முடியாது, என்னோட நண்பன் எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு காக்கா சொன்ன உடனே பறவை அதோட நட்பை புரிஞ்சுக்குச்சு. இப்படி அவங்க நாலு பேரும் அவங்கவுங்க செஞ்ச தப்ப உணர்ந்து அன்னையில இருந்து எல்லாருமே ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு ஊர்ல குருவி, காக்கா, கிளி, கொக்கு, கழுகு இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல ஒரே மரத்துல வீடு கட்டிக்கிட்டே இருந்தாங்க. வெயில் அதிகமானதுனால இவங்க எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அந்த பறவைங்களோட கூட்டத்துக்கே தலைவியான குருவி இத பத்தி பேசுறதுக்காக எல்லாரையும் ஒரு பக்கம் சேரலாம் அப்படின்னு சொல்லிருந்துச்சு. குருவி சொன்ன மாதிரியே ஆத்தங்கரைக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு கல்லு மேல உக்காந்து இருந்துச்சு. அது முன்னாடி இருக்கிற கல்லுங்கெல்லாம் காலியாதான் இருந்துச்சு. அத பார்த்த குருவி அங்கே இருக்கிற கடியாரத்தை பார்த்துச்சு. அஞ்சரை மணி ஆயிருந்துச்சு. அதுக்குள்ள காக்கா வந்து உக்காந்துச்சு. காக்கா, வழியில நம்ம ஜனங்களை யாரையாவது பாத்தியா? இல்ல குருவி, நான் யாரையுமே பாக்கல. டைம் வேற ஆயிக்கிட்டு இருக்குல்ல. எனக்கு முன்னாடியே எல்லாரும் வந்திருப்பாங்க அப்படின்னு நான் கூட டைம பார்க்காம அவங்க கிட்ட போவாம வந்துட்டேன். இங்க வந்து பார்த்தா யாருமே இல்ல. நான் ஒண்டியாதான் வந்திருக்கேன். ஏன் காக்கா, நான் இங்க இருக்கேன்ல. நீ இருக்க குருவி, நீ எப்படியும் எங்களுக்கு தலைவி, நீ வந்துதானே ஆகணும், அதனாலதான் சொல்றேன். இப்படி காக்காவும் குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிளியும் பறவையும் வந்து கல்லு மேல உக்காந்தாங்க. குருவி காக்காவை பார்த்து பேச்ச கொடுத்தாங்க. இப்படி எல்லாருமே கழுகுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பவே ஆறு மணி ஆயிருந்துச்சு. குருவி, நீ என்ன சொல்ல வரியோ அந்த விஷயத்த சொல்லு. இல்ல பறவை, கழுகும் கொக்கும் வந்துருட்டோம். அவங்க வந்ததுக்கு அப்புறம் பேசலாம். அதுக்கப்புறம் அவங்க ஃபீல் ஆயிடுவாங்க. எதுக்கு நம்மளுக்கு இந்த தலைவலி? இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே கழுகும் கொக்கும் வந்து கல்லு மேல உக்காந்தாங்க. எல்லாரும் வந்ததுனால நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
நாங்க வேண்டான்னு சொன்னா மட்டும் சொல்லாம இருப்பியா? சொல்லு சொல்லு. சொல்ல வந்தத டைமை வேஸ்ட் பண்ணாம எதுக்காக எங்களை இங்க வர சொன்னியோ அந்த விஷயத்த பத்தி சீக்கிரமா சொல்லு பாக்கலாம். அதுதான் சொல்ல வந்தேன் கழுகு, கொஞ்சம் நம்பிக்கையோட கொஞ்சம் பொறுமையோட இருங்க. ஆ, இப்ப நீ எங்களுக்கு ஊர் தலைவியாச்சே, நீ சொல்றத கேட்டுதானே ஆவணும். என்ன பண்றது, எல்லாம் எங்க கர்மம். நீங்க எல்லாருமே என்ன பத்தி என்ன விஷயம் பேசினாலும் அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஏன்னா நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிதானே ஆகணும். சரி, டைம வேஸ்ட் பண்ணாம விஷயம் என்ன அப்படின்னு சொல்லு குருவி. நான் சொல்றத கவனமா கேளுங்க. வெயில் காலம் வந்துருச்சு. அப்ப பறவை ரொம்ப திமிரா, ஆ இப்போ வெயில் காலம் இந்த வருஷம் மட்டும்தான் வந்துச்சா? வெயில் காலம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வர்றதுதான். சரி சொல்லு, இந்த வெயில் காலத்துல உனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கையில கொண்டு வந்து கொடுக்கணுமா? ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் வந்து உனக்கு விசிறியில விசிறிக்கிட்டு இருக்கணுமா? அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் சிரிச்சாங்க. அத பார்த்து குருவி கூட சிரிச்சிச்சு. இப்படி பறவைங்க எல்லாருமே இப்படி சத்தம் போட்டு சிரிக்கிற குருவியும் பார்த்தாங்க. குருவி கூட தன்னை பார்த்து கேவலமா சிரிக்கிற பறவைங்களை பார்த்துச்சு. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இப்படி மனசால சிரிச்சு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? அதனால நானும் சிரிச்சேன், நீங்களும் சிரிச்சீங்க. எல்லாருக்கும் இன்னொரு தடவை thanks. பறவை சொன்ன மாதிரி எல்லா வருஷம் மாதிரியும் இந்த வருஷமும் வெயில் காலம் வந்துச்சு. வெயிலு கூட அதிகமா தான் இருக்கு. இப்போ அந்த விஷயம் என்னன்னு சொல்லு குருவி அப்படின்னு கொஞ்சம் கோவமா, இங்க பாரு கொக்கு, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்றேன். ஆனா நான் சொல்ல போற விஷயத்த கேட்க பிடிக்காதவங்க யாரு வேணாலும் இங்கிருந்து எந்திரிச்சு போலாம். நான் ஒன்னும் வேண்டான்னு தடுக்க மாட்டேன். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் சொல்ற பேச்ச கேட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க, இல்லனா எரிஞ்சு போயிடுவீங்க. எந்த பறவையும் பேசாம மௌனமா இருந்துச்சுங்க. இப்ப நம்ம இருக்கிற வீட்ல வெயில் அதிகமா படுறதுனால எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல ஒரே பக்கத்துல ஒத்துமையா இருக்கணும். வெளிய எவ்வளவு வெயிலா இருந்தாலும் அங்க மட்டும் ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்கும். அங்க நம்ம சில்லுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். குருவி, நீ சொல்றது கேட்டா நல்லாதான் இருக்கு. அந்த மாதிரி இடம் இந்த காட்டுக்குள்ள எங்க இருக்குன்னு தெரியல. ஐயோ காக்கா, எவ்வளோ அப்பாவியா இருக்க. அந்த மாதிரி ஒரு இடம் நம்ம காட்டுக்குள்ள இருந்தாதானே அது சொல்றதுக்கு. இந்த குருவி இந்த வெயிலையே ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நம்மள எங்கோ கூட்டிட்டு போக பாக்குது. ஐயோ, நான் மட்டும் இந்த குருவியோட பேச்ச கேட்டு எங்கேயுமே வரமாட்டேன். இதோட பேச்ச யாருமே கேட்காதீங்க. இங்கிருந்து கிளம்பி போங்க. நானும் இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன். எதுக்குமே உபயோகம் இல்லாத இந்த குருவிய ஊர் தலைவியா ஆக்கியிருக்காங்க. இதனால நம்ம வாழ்க்கை தான் நாசமா போக போகுது. கொக்கு இங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு, நானும் இங்கிருந்து கிளம்பி போறேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் காக்கா, குருவி, கிளி மூணு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
காக்கா, பறவை, கிளி, என் பேச்சுல நம்பிக்கை இருந்தா இங்க இருங்க. இல்ல நம்பிக்கை இல்ல அப்படின்னா கிளம்பி போங்க, எனக்கு கவலை இல்ல. நான் என்னதான் செஞ்சாலும் நம்மளோட நல்லதுக்கு தான் செய்யறேன் அப்படின்னு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? முதல்ல அதை சொல்லுங்க. நாங்கோ நம்புறோம் குருவி, நீ நல்லது செஞ்சா நாங்க நல்லதேன்னு நினைச்சுக்கிட்டு போறோம். இல்ல கெடுதல் நடந்துச்சுன்னா உன் கூடயே சேர்ந்து சாவுறோம், அவ்வளவுதான். அதே நேரத்துல கொக்கு கழுகு ஒரு பக்கம் உக்காந்தாங்க. என்ன கொக்கு, குருவி சொல்றத கூட கேட்காம அப்படி வந்துட்ட? சொல்றது நல்லா இருக்க கழுகு, நீ தானே சொன்ன குருவி என்ன சொல்ல வந்தாலும் அதை கேட்க கூடாது, குருவி நல்லதே சொல்ல வந்தாலும் காதை கொடுத்து கேட்காம எந்திரிச்சு வந்துடணும்னா இப்ப இப்படி பேசுற? எனக்கு குருவிய பிடிக்காத கொக்கு, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆனா குருவியும் நீயும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ல தானே இருக்கீங்க, அதோட பேச்ச கேட்காம இப்படி வந்துட்டியே அப்படின்னு கழுகு சொல்லி அங்கிருந்து அதோட வீட்டுக்கு கிளம்பி போச்சு. கொக்கு தன்னோட தப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஆத்தங்கர ஓரத்துக்கு வந்துச்சு. அங்க குருவி, காக்கா, பறவை, கிளி யாருமே இருக்கல. அவங்க எங்க போனாங்கன்னு கொக்குக்கு புரியவே இல்ல. அட, இவ்வளவு நேரம் எல்லாமே இங்கதானே இருந்தாங்க, இப்படி என்ன தனியா விட்டுட்டு எங்க போயிட்டாங்க அப்படின்னு மேல பறந்து பாத்துச்சு. இப்படி கொக்கு எங்க தேடுனாலும் அது கண்ணுக்கு யாருமே அகப்படவே இல்ல. ரொம்ப கவலையா கொக்கு அதோட வீட்டுக்கு போலாம் அப்படி பார்த்தப்போ காக்கா வந்துச்சு. கழுகு பத்தி தெரிஞ்சு நீ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும் கொக்கு. ஆனா குருவியோட நல்ல மனசுக்கு நல்லதுதான் செய்வா. குருவி நம்மளுக்காக சில்லுன்னு ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணிருக்கா. நம்ம எல்லாரும் சந்தோஷமா அங்க இருக்கலாம். அக்கா, என்னையும் குருவிகிட்ட கூட்டிட்டு போ. அவளை தப்பா புரிஞ்சதுக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். ப்ளீஸ் கூட்டிட்டு போ. வா கொக்கு அப்படின்னு சொல்லி காக்கா பறவைய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு மண் குகைக்குள்ள கூட்டிட்டு போச்சு. அங்கங்க வெளிச்சத்துக்காக பந்தங்களை ஏத்தி வச்சிருந்தாங்க. பறவை ஒரு பக்கம் சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு. டிவி போட்டு கிளியும் குருவியும் ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு இப்படி சந்தோஷமா டிவிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா கொக்கு, இந்த வெயில் காலத்துல குருவி நம்மளுக்காக ஏற்பாடு பண்ண வீடு எவ்வளவு நல்லா இருக்குன்னு. ஆ, நல்லா இருக்கு, சூப்பருனா சூப்பரா இருக்கு. இனிமே எதுக்காக டைமை வேஸ்ட் பண்ற? குருவி கிட்ட போய் நீ கேட்க வேண்டிய மன்னிப்ப கேட்டுட்டு வா போ. கொக்கு சிரிச்சுக்கிட்டே டிவி பாத்துக்கிட்டு இருக்கிற குருவி கிட்ட போய், குருவி என்ன மன்னிச்சிடு. இங்க பாரு, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. Thanks குருவி, எல்லாரும் வந்தீங்கன்னா சாப்பாடு போடுறேன். சரி சரி வாங்க எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்னு குருவி சொன்ன உடனே எல்லாருமே வரிசையா உக்காந்தாங்க. பறவை எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாட வச்சுச்சு. இப்படி எல்லா பறவைங்களும் டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஆனா இங்க கழுகு மட்டும் வெயில் அதிகமா இருந்ததுனால தன்னோட வீட்டுக்குள்ள உக்கார முடியாம வெளிய எல்லாரோட வீட்டையும் பார்த்துச்சு. எல்லாரோட வீடும் இருட்டா இருந்துச்சு.
இன்னைக்கு யாருமே திரும்பி வீட்டு பக்கம் வரல அப்படின்னா குருவி எல்லாருக்காக ஒரு நல்ல இடத்த தான் பார்த்திருக்கு. நான் தேவையில்லாம குருவிகிட்ட சண்டை போட்டு கிளம்பி வந்துட்டேன். எல்லா பறவைங்களும் குருவியோட பேச்ச கேட்டு குருவி கூட தான் இருக்கு. நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்கே இருக்கேன். எப்படியாவது இன்னைக்கு நைட்டு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்கிச்சு. குருவி, கிளி, கொக்கு, பறவை, காக்கா எல்லாருமே சந்தோஷமா டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமா கதை பேசிக்கிட்டு தூங்குனாங்க. இப்படி அன்னைக்கு நாள் போச்சு. கழுகு அதோட தப்ப உணர்ந்து குருவிகிட்டயே போலாம் அப்படின்னு குருவிய பார்க்க வந்துச்சு. சாரி குருவி, நீங்க பெரியவங்க, அப்படியெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு எல்லா பறவைங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.